Lagaram T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஆட்சி மாற வேண்டும். முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல admk ஆட்சி, ரெண்டாயிரத்தி பதினாறுல admk ஆட்சி. அப்போ அந்த பத்தாண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு காஞ்சு போயிருந்தாங்க. இப்ப புகுந்து அடிக்கிறாங்க அப்படின்னு எல்லோருமே மக்கள் பேசிக்கிறாங்களே. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்துச்சுன்னா அதே போல admk பத்தாண்டு காலம் காஞ்சி போய் கிடக்கும். மறுபடியும் மீண்டும் admk ஆட்சிக்கு வருகிற பொழுது அவர்களும் புகுந்து அடிப்பார்கள். எப்படி ஊழல் முறைகேடுல அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி பல லட்சம் கோடி தமிழ்நாட்டில் மக்கள் தலையில வந்து கடனை சுமத்துகிற ஒரு வேலை. எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், நாங்கள் எத்தனை சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபதுல வாங்கினோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கினோம், நாங்கள் கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். சரி, எவ்வளோ கடனை அடைச்சிங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது அம்மையார் sasikala அவர்கள் மூலமாக முதலமைச்சர் பதவியில் அமர்த்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்குற பொழுது ஆறரை லட்சம் கோடி கடன். அப்ப யார் விட்டு அப்பா விட்டு பணம் போகுது? உங்க அப்பா விட்டு பணமும் என் அப்பா விட்டு பணமும், என் பணமும் உங்க பணமும். இப்படி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி நெடுஞ்சாலைத்துறையில ஜீப்பு கொடுக்குறேன்னு முறைகேடு, போக்குவரத்து துறையில வந்து போல்ட் நெட் வாங்குறேன்னு ஊழல், மின்சாரத்துறையில நிலக்கரி ஊழல், நிலக்கரி தங்கமணி எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்தது நிலக்கரி சம்பந்தப்பட்டதுல. நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அரசாங்கத்துக்கு எத்தனாயிரம் கோடி பொருளாதார இழப்பு. அதனால தானே நத்தம் விஸ்வநாதனுக்கு இலங்கை முதற்கொண்டு பல்வேறு நாடுகளில் வந்து நிலக்கரி சுரங்கம் இருக்கு, பல வணிக வளாகங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் நடந்தது. இவர்கள் என்ற புனிதர்கள் போல எடப்பாடி பழனிசாமி பேசிக்கொள்கிறார், மேடைதோறும் பேசிக்கொள்கிறார்கள். இப்ப sengottaiyan வந்து எங்களை இழுச்சவாயின்னு நினைக்கிறீங்களா? நாங்க நேரம் வரும்போது பார்த்து அடிப்போம். என்னத்தை அடிப்பீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இணையாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சத்தியமாக சாத்தியமில்லை. நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வளத்தில் ஜெகபரலி என்ற ஒரு சமூக ஆர்வலர் மனு கொடுத்ததுனால அந்த ஆர்ஆர் குரூப்பு லாரியை விட்டு ஏற்றி கொண்டிருக்காங்க. அது சம்பந்தமா நாலு பேர்த்த நீங்க கைது பண்ணியிருக்கீங்க. ஆனால் இது போல யாரும் மனு போடக்கூடாது, இது போல யாரும் பேசக்கூடாது. அதுதானே அரசாங்க அதிகாரியோட நோக்கமா இருக்கு. நீங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வளங்கள் அந்த அளவுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக ஆழம் போகுது, சரி. ஆனால் அரசாங்கத்திற்கு வருமானம் கிடைக்குதா? நம்ம கல்குவாரியை சுத்தமாக நிறுத்தணும்லாம் சொல்லலை. ஏன்னா கல்குவாரிக்குள்ள என்னென்ன வேலை நடக்குது, எத்தனை இயந்திரங்களை வச்சு வேலை பார்க்குறாங்க, அதுவும் மகளிர் மன்றத்துக்கு வேலை கொடுக்கணும், அதுக்குன்னு சங்கம் இருக்கு, தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாலே நாலு மிஷின் உள்ள வச்சுக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் அடிச்சு பல டன்னு கணக்கில் நீங்கள் ஏற்றி விட்றீங்க. சரி, சம்பாதிக்கிறீங்க, ரைட்டு. அரசாங்கத்திற்கு எவ்வளவு கனிம வளத்துறை மூலமாக வருமானம் கிடைக்கிறது? அதாவது முக்கால்வாசி தனியார்களுக்கு கிடைக்கிறது.
கால்வாசி தான் அரசாங்கத்துக்கு கிடைக்குது. சரி, புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே அந்த கதிங்க. நம்ம இந்த கல்குவாரி வச்சிருக்கிற முதலாளிகளை பற்றி நம்ம தவறாக எதுவும் சொல்லலை. அவங்களும் அவங்கள நம்பியும் பல ஆயிரம் பேர் தொழிலாளர் இருக்காங்க, லாரி இருக்காங்க, லாரி இருக்குது, டிரைவர் இருக்காங்க, கிளீனர் இருக்காங்க, லோடுமேன் இருக்காங்க, பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதில் அதை நம்பி தொழிலாளர்கள் இருக்காங்க. எப்படி வந்து சுங்கச்சாவடியை நம்பி பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான தொழிலாளர் இருக்காங்க. ஆனால் பல லட்சம் பேரில் இப்போ பாக்கெட்லேருந்து பணத்தை உருவுற கதை தான். ஆனாலும் கூட நம்ம மனிதநேயத்தோட சொல்கிறோம், இந்த கனிம வள முதலாளிகள் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா பத்து ரூபா நாலு பேத்துக்கு செய்கிறாங்க, நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் அதை தாண்டி அவங்க நல்லவளா நல்லவங்களா இருக்காங்க இல்லைங்கிறத தாண்டி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனிம வள உரிமையாளர்கள் உங்களால் அரசாங்கத்திற்கு எத்தனாயிரம் கோடி பொருளாதார இப்ப இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி கனிம வள உதவி இயக்குநராக இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில் இருக்கிற முன்னாடி சத்தியசீலன் முதல் கொண்டு அதுக்கப்புறம் பெரம்பலூருக்கு போனார். எந்தெந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தை கூட விட்டுருங்க, பெரம்பலூர் மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த ஜெகபர் அலிங்கிற ஒரு சமூக ஆர்வலர் வந்து இறந்திருக்கிறார், படுகொலைன்னு சொல்றாங்க. அது நீதி விசாரணையிலே தெரிய வரும். ஆனால் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுக்க வேண்டும். இரண்டு பெண் பிள்ளைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் அவருடைய குடும்பத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பது லட்சம் நீங்க அரசாங்கம் நிதி கொடுக்கலாம். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கல்குவாரி சம்பந்தமா அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது, கனிம வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்ன அந்த ஜகபர் அலி குடும்பத்திற்கு இன்னும் சொல்லப்போனா சமூக ஆர்வலர் வந்திருக்காரு, தனியா செட்டு போட்டு குடியிருந்திருக்காரு, அச்சமின்றி சமரசமின்றி பெரிய அளவுக்கு போயிருக்காரு. உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம். அவரை வந்து அந்த அளவுக்கு உயிர் போற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அவருடைய குடும்பத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் பணம், அவருடைய குடும்பத்தாருக்கு இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் அரசாங்க வேலை, நீங்க ஏதோ ஒரு வேலை அரசாங்க வேலை ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரத்துல ஏதோ ஒரு வேலை அரசாங்கம் அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு அரசாங்க வேலையை கொடுக்கணும். இதை யாராவது சீமான் பேசுறாரா? சீமானுக்கு ஏற்கனவே கனிம வளத்துல இருந்து கன்னியாகுமரியில இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் அவருக்கு பணம் புரண்டு இருக்கு. கன்னியாகுமரியில போய் ஒரு கல்குவாரியில போராட்டம் பண்றாருன்னா அடுத்து பணம் வாங்கிக்குவாரு. இந்த கேடுகட்ட பொழப்ப நடத்திக்கிட்டு தான் சீமானை வந்து பெரிய ஞானி மாதிரி தன்னை காமிச்சு கொள்கிறார். சீமான் அரசியல்ல எந்த அளவுக்கு கை தேர்ந்தவர், எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடியங்கிறது வேற விஷயம். விஜய் ஒரு பக்கம் பரந்தூருக்கு போய் அங்க போய் போராட்டம் பண்றது மாதிரி மக்களை திரட்டி எல்லாமே அவருடைய ரசிகர்கள் தான். யாரையும் அவர்கள் வந்து அரசியல்வாதி ஆக்க முடியாது. விஜய் அவர்களால் ஒரு காலத்திலும் அரசியல்வாதி ஆக்க முடியாது. சீமா அதாவது நான் வந்து பெரியாரை தான் பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறார் விஜய். பெரியாரை பத்தி ஆட்டி ஆட்டின்னு அடிக்கிறார் விஜய் சீமானு. அதை பத்தி எதிர்த்து ஏதாவது விஜய் பேச முடிஞ்சா ஒரு வெங்காயம் என்பதார். அதாவது திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் தமிழ் தேசியமும் அந்த கதையில தான் இருக்கு. தமிழ் தேசியம் உண்மையான தமிழ் தேசியமா இருந்தா புதுக்கோட்டையில ஒரு சமூக ஆர்வலர் கனிம வளத்தை எதிர்த்து மனு போட்ட ஒருத்தரை லாரி ஏற்று கொலை பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக புதுக்கோட்டையில அங்க வந்து ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரா சீமானு? ஒன்றும் கிடையாது. அப்ப அந்த நிறுவனங்களுக்கு துணை போகக்கூடிய வேலையை தான் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். ஆக தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் சூழ்நிலை இது. அதிமுக ஆட்சியில் அந்த கனிம வள கொள்ளை நடக்கலையா? இப்ப என்னமோ எடப்பாடி பழனிசாமி பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி நாங்க யோக்கியமான ஆட்சி நடத்துறது மாதிரி நீங்க பேசுறீங்களே, உங்க ஆட்சியில் அது நடக்கலையா? சத்தியசீலன் என்ற ஒரு நபர் புதுக்கோட்டையில உதவி உதவி இயக்குநராக இருக்கும்போது எந்த அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டது? அதே நீங்க அப்படியே போங்க, மா பெரம்பலூருக்கு போங்க. பெரம்பலூர்ல பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான பெரும் பெரும் மலை குன்றுகளை நீங்க பூமியில வெட்டுறது கூட ஒரு காலகட்டத்தில் எங்கே இருந்தாவது மண்ணு கொண்டாந்து போட்டு புதைச்சி போடலாம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டிங்கிற கிராமத்துல கிட்டத்தட்ட நூறு அடி பள்ளம் இருக்கு. மர்மமான முறையில பள்ளம் இருக்கு. சுவேதா நிறுவனம் பண்ணிச்சுக்கிறாங்க, வீரப்பன் நிறுவனம் பண்ணிச்சுக்கிறாங்க. குழப்பமா இருக்கு. சரி, இது சம்பந்தம் நம்ம பொதுநலமா போவோம், யாரையுமே நம்ம சுட்டி காட்ட வேணாம். அந்த பள்ளத்தை மூடுனா அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் நிலம் தேரும். அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மலையடிப்பட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளி ஆனால் விளையாட்டு மைதானம் கிடைக்கும். ஜல்லிக்கட்டு நடத்துறது கூட அந்த இடத்த பயன்படுத்தலாம். அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தால நம்ம முதலமைச்சர் தனி பிரிவுக்கு அனுப்புகிறோம், கல்வித்துறை அமைச்சருக்கு நம்ம அனுப்புகிறோம், கலெக்டருக்கு அனுப்புகிறோம், டிஆர்ஓக்கு அனுப்புகிறோம், குளத்தூர் தாசில்தாருக்கு அனுப்புகிறோம், விஏவுக்கு அனுப்புகிறோம். எல்லாரும் போய் ஆய்வு பண்றாங்க, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப அந்த யார் அப்ப மர்மமான முறையில் அந்த பள்ளம் எப்படி போணுச்சு? அதாவது நாள்பட்ட தண்ணி வந்து விஷங்கிறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த தண்ணி வந்து முப்பது ஆண்டு காலமா அதே இடத்துல இருக்கு, வேற எங்கேயும் போகல. நூறு அடி பள்ளத்துல இருக்கு, ஆடு மாடு குடிக்குது. அப்ப அந்த மாட்டுல இருந்து வரக்கூடிய பால் எப்படி தரமான பாலா இருக்கும்? விஷமால இருக்கும். மலையடிப்பட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பசுமாட்டுடைய பாலையும் அரசாங்கம் முறைப்படி ஆய்வு செய்ய வேண்டும். விஷமாகத்தான் மாறும், உடம்பு சரியில்லாம போறோம், சீக்கு வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், கல்லீரல் ஃபெயிலியர் ஆகும், மூளை வரலை பாதிக்கும், நுரையீரல் பாதிக்கும் முக்கியமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல வந்து குளத்தூர் வட்டாட்சியர் அண்ணன் கவியரசன் அவர்கள், நீங்க நேர்மையா நட நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பள்ளத்தை மூடுறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும். இல்லைன்னா அந்த பள்ளத்தை யார் உருவாக்கணும்னு பார்த்து அந்த சுவேதா நிறுவனமா இருக்கட்டும், வீரப்பன் நிறுவனமா இருக்கட்டும், அந்த இரண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு நீங்க விசாரணை செய்யுங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். சரி, அந்த பள்ளங்கிறது ஒண்ணுங்க. அடுத்து நீங்க அப்படியே பெரம்பலூருக்கு போங்க. பெரும்பெரும் மலை குன்றுகள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான பெரிய மலை குன்றுகளை அடித்து நொறுக்கி தரைமட்டமாக்கி சின்ன பிள்ளை குடலை உருவுறது மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா பண்றாங்க. ஜெயவிலாஸ்ங்கிற ஒரு கிரசர் நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மோசமான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறதுங்கிறத செய்தியை நம்ம போட்டோம். அதாவது சமூக ஆர்வலர்களை ஒருத்தரை கொலை பண்ணா, எதிர்த்து பேசுறவனை ஒருத்தனை கொலை பண்ணா அடுத்து யாரும் செய்தி போட மாட்டாங்கிற ஒரு நிலைப்பாடுகள்ல அரசாங்க அதிகாரிகளும் இந்த தனியார் நிறுவனங்களுக்கு துணை போவதுதான் வெட்கக்கேடான விஷயம். உசுறு மசுருக்கு சமானங்கிறது வேற விஷயம், ஆனாலும் கூட உயிர் தேவைதான். அதே நேரத்துல இந்த ஜெகபரலியோட குடும்பத்துக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த குடும்பத்துக்கு ஐம்பது லட்ச ரூபாய் பணம் கொடுத்து ரெண்டு பேருக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பினை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு யாருக்குமே இனி வந்து கல்குவாரி அந்த விபத்துகளை ஏற்படுத்திய ஒருத்தரை கொலை பண்ற லெவலுக்கு போயிருக்காங்க லாரியை விட்டு ஏத்தினா அவர்களுக்கு எந்த விதத்துலையும் கான்ட்ராக்ட் போக்குவரத்து வந்து இனிமேல் கனிம வளத்துல கொடுக்கக்கூடாது. வன்முறையில ஈடுபடுகிறார்கள். பல இடங்கள்ல புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்குது. நான் ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல புகைப்படம் எடுத்துட்டு வரேன், செல்ல புடிங்கிட்டு மிரட்டு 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 ஆயே பாத்திரம் எடுத்துருவேன், வெட்டிடுவேன், கொத்துருவேன். எல்லாமே பிறக்கும் போது நீங்க ஈட்டியோட என்ன அருவாளோட பிறக்கல ராஜா, என்ன நீங்க குத்தினாலும் போதும் நாங்க குத்தினாலும் போதும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கலாம். ஆனால் வன்முறை என்றைக்குமே தீர்வாகாது. வன்முறை எந்த இடத்துலையும் தீர்வாகாது.
ஒரத்தநாடு ஊராட்சி ஒன்றியத்துல மண்டலக்கோட்டை ஊராட்சியை பத்தி ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, பல்வேறு ஊழல் முறைகேடுகளை பத்தி சொல்றாரு. அவரை வந்து தாக்கியிருக்காங்க, இறந்து போயிட்டாரு. அப்ப வன்முறை எதற்கு தீர்வாகும்? நீங்க போய் அவர் அவர் மேல நீங்க கேஸ் கொடுங்க, கூப்பிட்டு பேசுங்க, ஏன்பா இது மாதிரி பண்றேன்னு சொல்லி கூப்பிட்டு பேசுங்க, அன்பா பேசுங்க. அன்பால் வெல்லாததை அன்பால் வெல்லாததை ஒரு காலமும் அடிதடியால் வெல்ல முடியாது. அராஜகத்தால நீங்க வெல்லலாம். உருட்டல் மிரட்டல் என்பது இந்த காலத்துல நடக்காது. சோலார் கம்பெனி எந்த அளவுக்கு பண்ணிடுச்சு அதையும் நம்ம செய்தியா போட்டோம், அதை வச்சு மாத்தி வேற செய்தியும் போட்டாங்க. நாம என்ன சொல்றோம்னா, ஊழல் முறைகேடு என்பது திராவிட முன்னேற்ற கழக அரசுல மட்டும் கிடையாது, அதிமுக ஆட்சியிலையும் நடந்தது, இரண்டு திராவிட கட்சி ஆட்சியிலும் நடந்தது. உரிக்க உரிக்க வெங்காயம் தான் திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலுமே ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. நாம என்ன சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு விடியல் அரசு என்று சொல்லிக் கொள்கிற நீங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற நீங்கள் உங்களை ஆட்சி அதிகாரத்துல நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி உட்கார வைத்து அழகு பார்ப்பார். அதுல மாற்று கருத்து இல்லை. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற வரை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் சரி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்தித்தாலும் நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வரும். சத்தியமா நீ எழுதி வச்சுங்க, எந்த சூழ்நிலையும் அதான் நடக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்திலையும் எதற்கும் ஒத்து போக மாட்டார் அப்படிங்கிறத நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அம்மையார் sasikala அவர்கள் வந்து நான் அப்படியே தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டேன்னு சொல்றா. நீங்க தொண்ணூறு சதவீதம் முடிங்க, எழுபது சதவீதம் முடிங்க, அது வேற விஷயம். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிறவர்களையும் ஒரு காலமும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அந்த கட்சியில நம்ம கூட்டணியில இணையணுமான்னு துக்ளக் குருமூர்த்தி பேசுறார். அப்ப எந்த அளவுக்கு இருக்கு அந்த பத்திரிகை? வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் பத்திரிகை கூட இருக்காது. நான்லாம் கூட பத்திரிகை நடத்தின காலகட்டத்தில் பத்தாயிரம் புக்கு கூட விட்டுருக்கோம். அப்படி ஆரிய பாப்பார கூட்டம் இந்த அதிமுகவை விழுங்கி கொண்டிருக்கிறது நம்ம எல்லாம் பேசினாலும் கூட ஒரு பக்கம் குருமூர்த்தி பேசுனதெல்லாம் நியாயம் இருக்கும்னு தான் நமக்கு என்ன தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியால் இங்கு ஒன்றுமே சாத்தியம் இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகராட்சியை போய் பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே புழுதிங்க, மண்ணாவே இருக்குங்க. அங்கே ரோடே ஒரு மண்ணு குண்டு குழி சாலைகளா இருக்கு நகராட்சி பகுதியில். நெடுஞ்சாலைத்துறைக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லை, சாக்கடையை நோண்டி போட்டு நெடுஞ்சாலைத்துறைக்கும் சிக்கலை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் ராமநாதபுரம் பகுதியில் நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் நமக்கு சொல்லுகிற தகவலா இருக்கு. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டி நிறைகளை பாராட்டி, நல்லது நடந்துச்சுன்னா பாராட்டுங்க. அதே நேரத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், உங்களுடைய ஆட்சி நீங்க மீண்டும் வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள், எம்எல்ஏக்கள்லாம் பெரிய அளவுக்கு அராஜகம் பண்றது இல்லைங்க. திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரும்பாலான எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவார்கள், பெரும்பாலான அமைச்சர்கள் தோல்வி அடைவார்கள். கே நேரு முதற்கொண்டு பெரும்பாலான எம்எல்ஏக்கள் வெற்றி என்பது மிகவும் கடினமானது. வெற்றி பெற்றாங்கன்னா ஆத்திரியப்படுற ஒன்றும் இல்லை.
ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பணம் நிறையா வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் போக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தவெக, தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில கூட்டணியில தேர்தலை சந்திச்சா தோல்விதான். பாஜக, அதிமுக, அமமுக, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்க தலைமையில தேர்தலை சந்திச்சு எடப்பாடி நான் தன்னை வந்து முதலமைச்சர் பதவின்னு சொன்னாலும் இங்கு வெற்றி என்பது சாத்தியமில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு இப்போ அதிமுக, தவெக, தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சி, பாமக அப்படின்னு கூட்டணி வச்சாலும் சிறுபான்மை ஓட்டு வங்கி கிடைக்க போவதில்லை. எஸ்டிபிஐ தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியில இருந்தாங்க. அவங்க ஒரு நாலு சதவீதம் ஓட்டு கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா? எஸ்டிபிஐக்கு ஒரு சதவீதம் அரை சதவீதம் கூட கிடையாது. டம்மி பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு அரசியல் வியாபாரம். பாஜக, அதிமுக, அமமுக, பாதி பாதி பாமக, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணன் இன்னும் பல்வேறு கட்சிகள் இணைஞ்சாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்திக்கும் போது வெற்றி பெறுவதற்கான சாத்தியமில்லை. எடப்பாடி அல்லாத அதிமுகவில் பாஜக கூட்டணி வைத்தால் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதனால அம்மையார் sasikala அவர்கள் நிச்சயமாக உணர்ந்து பார்த்து நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமா அம்மையார் sasikala அவர்கள் ஏதோ ஆதரவாக இருக்கிறீர்களே என்ற ஐயப்பாடு இருக்கிறது. என்னைய ஒருத்தன் டேன்னு சொன்னானா அவனை டேன்னு சொல்லுவேன். அவன் கையை ஓங்கினா நம்ம அதி நம்மளும் கையை ஓங்கணும்னு தோணும். எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை நம்ம எடுக்கணும்னு தோணும், எடுத்து எடுக்கலைனாலும். ஆனால் அம்மையார் sasikala அவர்கள் தான் முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. நாய் மாதிரி குறைக்குதுங்கிறாரு. அதை அது வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி பார்த்தீங்களா, இப்படி என்னை பேசுறாரு, நான் நான் இந்த சூழ்நிலையில இருக்கேன், பதவியை கொடுத்துட்டு போனேன்னு என்னைக்காவது ஒரு வார்த்தை அம்மையார் sasikala அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஏதாவது தாக்கிங்கிறத தாண்டி உண்மையை பேசியிருக்காங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமியை அம்மையார் sasikala மறைமுகமாக ஆதரிக்கிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. குருமூர்த்திக்கு அந்த ஐயப்பாடு இருக்கு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அம்மையார் sasikala யாரா இருந்தாலும் வேணாம், பேசாம சின்னத்தை முடக்கி விட்டுருவோங்கிற லெவலுக்கு பாரதிய ஜனதா கட்சி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் எம்ஜிஆர் அணின்னு ஒன்று உருவாக்கி தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணின்னு வேண்டாங்க, எம்ஜிஆர் அணின்னு உருவாக்கி அதுல எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா யாரு முதலமைச்சர் முதலமைச்சர் கொண்டு வரலாங்கிற லெவல்ல கூட்டணி ஆட்சியை கொண்டு வரலாங்கிற லெவல்ல இருக்காங்க. அப்பதான் டிடிவி தினகரன் மறைமுகமா சொல்றாரு. ஆக எடப்பாடி பழனிசாமிக்கு அம்மையார் sasikala அவர்கள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறாரோ, மறைமுகமா அவங்களுக்குள்ள ஏதோ டீலிங் போயிட்டு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எது எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமியை தலைமையை ஏற்றலாம் அம்மையார் sasikala அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்தித்தால் என் போன்றவர்கள் நிச்சயமாக வேற மாதிரி தான் இருப்பாங்க. வேற மாதிரினா வேற மாதிரி நாங்க பேசுவோம். அம்மையார் sasikala அவர்களே, உங்களால் பதவி பெற்ற ஒருவர் உங்களை பார்த்து ஏதோ பார்த்து குறைக்குது நாயின்னு சொல்லாம சொல்றாருங்க. அப்ப அவருக்கு எதிர்ப்பா நீங்க வேலை பார்க்கணுமா இல்லையா? நீங்க நேரம் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணியிருந்தா நேரம் உங்கள்கிட்ட வந்து ஏமா அந்த அளவுக்கு நீங்க ஓட்டு வங்கியெல்லாம் பிரிக்கிறீங்க. நீங்க சொல்ல போனா அம்மையார் sasikala அவர்கள் தனி கட்சி தொடங்கி இருந்தால் நிச்சயமாக பதினஞ்சு சதவீத ஓட்டு தென் மாவட்டம் முழுவதுமாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியான ஒரு பிரிவை ஏற்படுத்தி இருந்தால் நிச்சயமாக அம்மா வாங்கம்மான்னு கூப்பிட்டுருப்பாங்க. ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சியை தொடங்கி இருந்தா ஏமா ஐயா ஓபிஎஸ் அவர்களே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சொந்த கை காசு போட்டு பெரிய அளவுக்கு செலவு பண்ணி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் சொத்து வச்சிருக்காரு.
டிடிவி தினகரனும் தனி கட்சி அமமுகன்னு கட்சி வச்சிருந்தாலும் அவர் வந்து லண்டன் கேஸு, புறா கேஸு, எல்லா கேஸ்ல இருந்து விடுதலை அடையிறதுக்காக வேண்டி பாரதிய ஜனதா கட்சியில அடிமையா இருக்கார். இன்னும் சொல்ல போனா என்னை ஜெயில தூக்கி போடுவீங்களா, இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் வந்து இந்த பாரதிய ஜனதா என்ற கட்சியை அழித்து விடுவேன் என்று சொன்னார் டிடிவி தினகரன். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கார்? முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கார். நம்ம இந்த வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒருத்தன் தாடி வச்சுட்டு ஒருத்தன் ஒல்லியா ஒரு கா காக்கில் எலும்பு தான் இருக்கும் போல இருக்கு உடம்பு ஃபுல்லா. எடப்ப டிடிவி தினகரனா வாடா போடா அவனே இவனேன்னு பேசுறான். நம்ம நாகரிகமா டிடிவி தினகரனால என்னுடைய வாழ்க்கையே போச்சு. ரெண்டாண்டு காலமாக டிடிவி தினகரனுக்கு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பேரவை என்று ஆரம்பிச்சு என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன். அப்படி நான் இருந்த நான் டிடிவி தினகரன் தான் மரியாதை நிமித்தமா சொல்றேன். ஆனா ஒல்லியா ஒரு தரப்பா மூணு கிலோ எலும்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அவன் அவர் வந்து சொல்றாரு டிடிவி தினகரனை வாடா போடா அவனே இவனே பொம்பளை சொக்கு பொம்பளை பொறிக்குன்னு கடுமையா திட்டுறார். அதுக்கு ஏதாவது கேஸ் போடுறீங்களா? ஒண்ணும் கிடையாது, உங்களால முடியாது. அப்ப ஏதோ உண்மை இருக்கு போல இருக்கு. ஆக டிடிவி தினகரன் அப்படி. அம்மையார் sasikala அவர்கள் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணியிருக்கணும். நீங்க சுற்றுப்பயணம் போறீங்க, வெற்றி அடையுது வெற்றி அடையுங்கிறது வேற வச்சுங்க. நீங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கணுங்க. ஆரம்பிச்சிருந்தா சரி, பாரதிய ஜனதா கட்சி கூப்பிட்டு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓட்டு வாங்கி நீங்க இப்போ ஓட்டு சதவீதத்தை பிரிச்சிருக்கீங்க, நீங்களும் உள்ள வந்து சேர்ந்துக்குங்க, அவங்க தலைமையில இறையணுங்கிற மாதிரி இருக்கும். இப்போ மக்கள் செல்வாக்கு இல்லைங்கிற லெவலுக்கு பிம்பத்துக்கு வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் மணி முதல் கொண்டு தராசு சியாம தவிர அவரும் கூட இப்போ வந்து அப்படிதான் சொல்றாரு, sasikala வுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு. இப்போ மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில என்னைக்காவது அம்மையார் sasikala அவர்கள் திருச்சியில ஒரு மாநாடு போட்டிருக்காங்களா? நீங்க போறீங்க, பொதுக்கூட்டம் போறீங்க, உங்க காசை ஆட்டையை போட்டு தின்னுட்டு போயிடுறாங்க. உண்மையா உழைக்கிறவங்களுக்கு, அம்மையார் sasikala அவர்களுக்கு உழைக்கிறவர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? உங்கள் பின்னால் நிற்கிறவர்களுக்கு நீங்க போய் மக்களை சந்திக்கிறேன்னு போறீங்க, ஏதாவது இந்த கூட்டம் இருந்துச்சு மாற்று கருத்துல, ஆனாலும் ஒரு மாநாடு பொதுக்கூட்டம்னு நீங்க நடத்தியிருந்தா நிச்சயமாக அம்மையார் sasikala அவர்களுக்கு பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவு பெரிய இருந்திருக்கும். அது காசு செலவு பண்ணணும். திவார் கையை எடுத்து காசு எடுத்து செலவு பண்ணுவாரா? மன்னார்குடி கும்பல் ஒன்லி இன்கம் அப்படிங்கிறாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாற்றி அம்மையார் sasikala அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆளுமையா வரணுங்கிறது நல்ல எண்ணத்துல தான் சொல்றோம். உடனே அம்மையார் sasikala அவர்களை நம்ம திட்டிட்டோம் போயிட்டோம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் வந்துங்க என்னை வந்து சின்னம்மா சின்னம்மான்லாம் சொல்ல சொன்னாங்கன்னா அம்மையார் sasikala வோட விசுவாசி தான். சுட்டி காட்டவும் எனக்கு உரிமை இருக்கிறது. அவர்களுக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமியை எந்த அளவுக்கு நம்ம பேசணுமோ பேசியிருக்கோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட மறைமுகமா அம்மையார் sasikala அவர்கள் ஏதோ டீலிங்ல இருக்காரு அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. நீங்க டீலிங்ல இருக்கீங்களோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமியை வந்து பொதுச் செயலாளராக இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி சாத்தியம் இல்லை. நிச்சயமாக சிறுபான்மை ஓட்டு கிடைக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மோடி என்று பெயர் சொல்ல விரும்பவில்லை. மோடின்னு வாய் திறந்து சொல்றாரா? சொல்ல மாட்டாரு. திருச்சியில எப்படி கே என் நேரு அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகேயன் முதல் கொண்டு சீனிவாசன் முதல் கொண்டு கே என் நேரு என்று சொல்ல அச்சப்படுகிறார்களோ, அஞ்சி நடுங்குகிறார்களோ, அதே போல எடப்பாடி பழனிசாமி மோடி என்று சொல்ல மறுக்கிறார், அமித்ஷா என்று சொல்ல மறுக்கிறார். எப்படி முஸ்லீம் ஓட்டு விழுவோம், கிறிஸ்தவ ஓட்டு கூட ஓரளவு விழுந்துரும், முஸ்லீம் ஓட்டு ஒரு ஓட்டு கூட நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காது கிடைக்காது அப்படிங்கிறத தகவல். அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்கள் தயவு செய்து உங்களை ஏதோ பார்த்து குறைக்கிறேன்னு சொன்னவருக்கு நீங்க மறைமுகமா ஆதரவா இருக்கீங்கன்னு இன்னும் உண்மையான தகவல்லாம் எங்களுக்கு வந்துச்சுன்னா நாங்க ரொம்ப சங்கடப்படும்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை மீட்டெடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு அம்மையார் sasikala அவர்கள் கொண்டு வருவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல்வேறு செய்திகளை காண காத்திருங்கள். அச்சமின்றி சமரசமின்றி நம்ம தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.